Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு ப்ரான் செட் பற்றி தான் பார்க்க போகிறோம். எம்பிஆர் சீ ஃபுட்னு சொல்லிட்டு காசிமேட்டில் இருக்குது. அந்த வெங்கட் ஷெட், அவங்களுடைய வெங்கட் சீ ஃபுட்டுக்கு பக்கத்துலேயே தான் இதுவும் இருக்குது. இதில் ப்ரான்ஸு, ஸ்குட்டு இதெல்லாம் இருக்கும். நான் போகும்போது ப்ரான்ஸ் தான் நிறைய இருந்தது. ஸ்குட்டுமே கொஞ்சம் வந்து ஆல்ரெடி ஆர்டருக்கு வாங்கின கிடச்சதை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்லாம் வந்து அந்த காலையிலே வந்து பழவேற்காடு இறாலாம் வந்து அங்கே வந்து சேல் ஆகும் காசிமேட்டில். அது ஒரு ஆறரை ஏழு மணிக்கெலாம் அந்த கடையே க்ளோஸ் ஆகிடும். மொத்தமாக கொண்டு வந்து ஒரு ஏரியாவில் அந்த பழவேற்காடு எறா மட்டுமே சேல் ஆகும். பொடி எறாலேருந்து பெரிய எறா வரைக்கும். நம்ம காலையிலே போக முடியாதுல்ல, இந்த மாதிரி லேட்டாக போகும்போது இவங்க கடைகளில் போய் வாங்கிக்கலாம். ரேட்டும் பார்த்திங்கன்னா நியாயமான ரேட்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ரான் பற்றி தெரியாது அப்படின்னா கடல் எறா, பழவேற்காடு எறா, அதுக்கப்புறம் சீ ஒயிட்டு, டைகர் ப்ரான் எல்லாமே இருக்கும். பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து பழவேற்காடு எறா, கடல் எறா, கல்ட்ரா ப்ரானு. இது பழவேற்காடு எறாவா?
ம்.
ஆ, இது பழவேற்காடு எறா. கிலோ எவ்வளவு?
இது வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரும்.
முந்நூற்றி முப்பது ரூபாயாம். நல்ல பெரிய சைஸாக இருக்குது பாருங்களேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே கேட்டிங்கன்னா க்ளீன் பண்ணி உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. கேட்குறீங்கள டோர் டெலிவரி பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிவிட்டு நீங்களே ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போங்க. நீட்டாக இவ்வளோ ஐஸ் போட்டு வச்சாதான் அது கெட்டு போகாமல் இருக்கும் அந்த பொருள் வந்து. அந்த அளவுக்கு வந்து சீல்டாக ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க. இது இவங்க கடையில் நான் அதை தான் பார்க்குறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. அது அது வெள்ளையா?
அதுவும் இதுவும் ஒன்று.
மிக்ஸ் ஆ பெருசு சி ஒயிட்டு.
இது வந்து பெருசு சி ஒயிட்.
ஓ சரி சரி. எவ்வளவு?
இது வந்து நானூற்றி முப்பது ரூபா வரும்.
நானூற்றி முப்பது ரூபாயா? நல்ல பெருசாக இருக்குது.
இது பெரிய சைஸ்.
இது இது அதே தானா?
எல்லாம் ஒரே அது வேறு.
ஒரே இது. இது மூணு அந்த இது அது இது ரெண்டும் வந்து பழவேற்காடு எறா. ரெண்டு பழவேற்காடு எறா, மூணு இது வந்து சி ஒயிட் வச்சுருக்காங்க. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, வெளியே கொண்டு க்ளீன் பண்ணணும்னு கிடையாது.
உள்ளே போட்டுருக்காங்க பேக்கிங்.
ரெடியாகவும் இருக்கும். பேக்கிங் பாருங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணி அவங்களே பாக்ஸில் பேக் பண்ணி போட்டு உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அனுப்பிடுவாங்க. ஆ அனுப்பி விட்றாங்க.
அட்ரஸ் மட்டும் கரெக்டாக.
நீங்கள் ஹோட்டல்லாம் வாங்குறீங்க, அதிகமான அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது பத்து கிலோ அப்படி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுப்பி விட்டுருவாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு அவங்க வந்து அனுப்புகிறாங்க, கொரியர் அனுப்புகிறாங்க. அதாவது பார்சல் உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.